அம்மா தூங்கிட்டேளா?
ம், அது போய் ரொம்ப வருஷம் ஆச்சு.
பால் சாப்பிடுங்கோ. உங்களாண்ட நிறைய பேசணும், நேரமே இல்ல. இப்பதான் எல்லாத்தையும் ஒழிச்சு போட்டுட்டு வேலையை முடிச்சிட்டு வந்தேன். நீங்க பாட்டுக்கு அந்த ஆத்துல போய் உட்காந்துட்டேள். ஒரு நல்லது கெட்டதுனாலும் உங்களாண்ட கேட்க முடியறதில்ல.
என்ன கேட்க போற?
நம்ம ராகவன் கல்யாணத்தை பத்தி தான். அவன் வேலை செய்யற ஆபீஸ் எம்டியோட பொண்ணு ஸ்ரீநிதினு பேரு.
கோதை கல்யாணத்துல பார்த்தேன், பார்க்கறதுக்கு லட்சணமா தான் இருந்தா. குணம்தான் எப்படியோ தெரியல.
தங்கமான பொண்ணு. நம்ம ஆத்துல மூணு நாள் தங்கியிருந்தா. இருந்த இடமே தெரியல, அவ்வளவு அடக்கம்.
மாட்டு பொண்ணை பக்கத்துல வச்சு பார்த்துட்டு தான் முடிவு பண்ணுவியா?
உடம்பு சரியில்லாம நம்ம ஆத்துல வந்து தங்கியிருந்தா.
நல்ல பொண்ணா இருந்தா சந்தோஷம்தான். உங்க அண்ணா பொண்ணு மாதிரி ஆயிடக்கூடாது.
என்ன சொல்றேன்?
கண்ணன் விஷயத்துல நீ கொஞ்சம் அவசரப்பட்டுட்டியோன்னு தோன்றது. இன்னைக்கு பூஜையில கவனிச்சேன், விருப்பம் இல்லாத மாதிரி விலகி விலகி போயின்னு இருந்தா.
கூட்டத்தை பார்த்ததும் கூச்சப்பட்டிருப்பா. கல்யாணம் ஆகாத பொண்ணுதானே, இருக்கதானே செய்யும்.
நீ என்ன வேணா சொல்லு, நான் நம்ப மாட்டேன். ஆமா, நீ இன்னைக்கு கண்ணன் பக்கத்துல அவளை நிக்க வச்ச பாரு, அப்போ உன்னை ஒரு பார்வை பார்த்தா அது உனக்கு என்ன மாதிரி தோணித்தோ தெரியல, அப்படியே உன்னை எரிக்கிற மாதிரி பார்வை பார்த்தா.
அப்படிலாம் இல்லம்மா.
எப்படியோ நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சு போச்சு. இனிமே அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? இதுவே ருக்குவா இருந்தா உன் காலடியிலே விழுந்து கிடப்பா.
எனக்கு எது பிடிக்காதோ அதை தான் பேசுவேள்.
ருக்கு என் பேத்திங்கிறதுக்காக சொல்லல பத்மஜா, அவ உன் பேர்லயும் கண்ணன் பேர்லயும் உயிரையே வச்சிருக்கா.
ம், உங்க மாப்பிள்ளையன்ட்ட சொல்லி சீக்கிரமா ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைக்க சொல்லுங்கோ. வேற எதையும் மனசுல நினைக்க வேண்டாம்.
எங்க அவரும் மாப்பிள்ளை பார்த்துன்னு தான் இருக்கார். ருக்கு சம்மதிக்கணுமே. அவ உம்னு சொன்னா கியூல மாப்பிள்ளை வந்து நிப்பான். ஆனா ருக்கு தான் கல்யாணம் பண்ணிட்டா கண்ணனை தான் பண்ணிப்பேன்னு நிக்கிறாளே.
என்ன பேச்சு பேசுறேன்? நிச்சயம் ஆன கண்ணனே இன்னும் நினைச்சிட்டு இருக்காளா? கர்மம், அவ புத்தி ஏன் இப்படி போறது? என்னண்ட சொன்ன மாதிரி வேற யாரண்டி சொல்லி வைக்காதீங்கோ, அவ வாழ்க்கை தான் கெட்டு போகும். நீங்களாவது எடுத்து சொல்லப்படாதா? படிச்ச பொண்ணு தானே, நல்ல புத்தியா இருக்க கூடாது? அவ அப்பா புத்தி அப்படியே இருக்கு. இத பாருங்கோ, இனிமே அவளை பத்தி என்னண்ட பேசாதீங்கோ. பேசினேல் நமக்குள்ள மனக்கசப்பு தான் வரும்.
அதெல்லாம் முடியாது. ஆர்டர் படி தான் டியூட்டி பார்க்கணும்.
இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சோமு.
முடியாதுன்னு சொல்றல, வேற யாரையாவது டியூட்டி மாத்தி பார்க்க சொல்லு.
வேற யாரும் கேட்க மாட்டாங்க, நீ தான் விட்டு கொடுத்து போவ, அதனால தான் உன்கிட்ட கேட்குறேன்.
முடியாது குமார்.
ப்ளீஸ் சோமு, ஒரே ஒரு நாள் தானே.
முடியாது, முடியாது, முடியாது.
யோ என்னையா நைட்ல டியூட்டி பார்க்காம சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
வணக்கம் சார். அது வந்து சார், இன்னைக்கும் நாளைக்கும் டியூட்டியை மாற்றி பார்த்துக்கலான்னு சொன்னேன், அதான்.
சார், இந்த வாரம் டே டியூட்டி சார். திடீர்னு வந்து இன்னைக்கு நைட் டியூட்டி பார்க்கறேன்னு சொல்றான் சார்.
இன்னைக்கும் நாளைக்கும் தானே சார்?
அப்படி உனக்கு என்ன அவசியம்?
நாளைக்கு என் பையனுக்கு காது குத்து வச்சிருக்கேன். அதான் இன்னைக்கு நைட் டியூட்டியை நான் பார்த்துட்டு காலையில் டியூட்டியை சோமுவை பார்க்க சொன்னேன். அதான் நைட் டியூட்டி வந்திருக்கேன் சார்.
காது குத்து அடுத்த வாரம் வச்சுக்க வேண்டியது தானே? அப்போ நைட் டியூட்டி தானே வரும்?
அவன் சொல்றதும் சரிதானே?
நாளைக்கு நல்ல நாள் சார். சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிட்டேன், தேவையில்லாமல் லீவு வேற போடணும். அதான் டே டியூட்டிக்கு பதிலாக ரெண்டு நாளைக்கு நைட் டியூட்டி பார்க்கலான்னு.
நல்ல விஷயம் தானே, லீவ் போட வேணாம்னு நினைக்கிறேன். சோமு, நீ ஒன்று பண்ணு, ரெண்டு நாள் தானே டே டியூட்டி பாரு.
சார், நாளைக்கு பகல்ல எனக்கும் வேலை இருக்கு சார். என் பையன் பிறந்த விஷயத்த சொந்தக்காரங்களுக்கு சொல்லணும்.
பையன் பிறந்த விஷயத்த ஒரு நாள் தள்ளி சொன்னா என்ன சோமு? என் பையனுக்கு இப்போ காது குத்தலாம் அப்போ காது குத்தலான்னு எட்டு வயசாயிடுச்சு. நாளைக்கு தான் நாள் அமைஞ்சிருக்கு, கொஞ்சம் மனசு வையேன்.
அதெல்லாம் முடியாது குமார்.
ஏய், ஏன் இந்த சின்ன விஷயத்துக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க? சோமு, குமார் நைட் டியூட்டி பார்க்கட்டும், நீ போயிட்டு காலையில வா.
இல்ல சார், அது வந்து
ஏயா ஒன்னா வேலை செய்றீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டீங்களா? நீ போயிட்டு நாளைக்கு வா.
சரி சார்.
நீ போய் டியூட்டியை பாரு.
நீங்க பாட்டு சொல்லிட்டு போயிட்டீங்க. நாளைக்கு சரண்யா மேடத்துக்கு என்ன பதில் சொல்ல போறோனோ?
கட்டாயமா அப்படியே அமையும். சொல்லுங்கம்மா, எப்படிப்பட்ட கணவர் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
அன்பானவரா, என்ன புரிஞ்சுகிட்டவரா, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவரா இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
வாணி, நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பழக்க வழக்கங்களோட உங்களை புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு அருமையான ஹஸ்பண்ட்
இந்தாங்கோ. மாமாவை கொடுங்கோ.
அப்பா இந்தாங்கோ.
அமைவாங்க. வணக்கம், வாழ்த்துக்கள்.
ஏண்டா ஷியாம், ஞாயிற்றுக்கிழமைன்னு டிவி பார்க்க உட்காந்துட்டியா? எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணக்கூடாதா?
சார்,
இன்னைக்கு லீவ் நாள் தானம்மா, கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், அப்புறம் குளிக்கிறேன்.
விட்ரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கண்டிப்பா குளிப்பான். இதை விட்டு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தானே குளிப்பான்.
நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி குடும்ப பாங்கான உங்க குடும்பத்துல எல்லோரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போற மாதிரி அருமையான மனைவி கல்யாண மாலை மூலமா அமைவாங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
டேய் ராகவா, பேசாம நம்ம கேடிவிக்கு மாறுவோம்டா. இந்த ப்ரோக்ராம் தான் நமக்கு தேவையில்லாத ப்ரோக்ராம் ஆச்சே. நம்ம வீட்டில் தான் எல்லாரும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுதே.
ஆ, எங்களுக்கெல்லாம் ஓகே. ஏண்டா நீ ஏதாவது பொண்ணு பார்த்து வச்சிருக்கியா?
டேய் என்னடா அப்படி சொல்ற? நான் அப்படி சொல்ல வரலடா. நான் இன்னும் சின்ன பையன், எனக்கு இன்னும் அந்த ஏஜ் வரலன்னு சொல்ல வந்தேன்.
அப்ப எனக்கு பாப்போம்.
தாத்தா
பின்ன என்னடா, அவன் சின்ன பையன், அவனுக்கு பார்க்கலன்னா பெரிய மனுஷன் எனக்கு பார்க்கலாம் இல்லையோ?
என்ன தாத்தா, எனக்கு எழுபது உனக்கு அறுபதுன்னு டூயட் பண்ணலான்னு பாக்குறியா? பாட்டி நோட் பண்ணு.
அடப்போடா.
வணக்கம்.
வணக்கம். ஹலோ சார், உட்காருங்க.
பாட்டி, யாருன்னு பாரு, நம்ம ருக்கு.
கல்யாண மாலை அவங்கள அறிமுகப்படுத்துறோம்.
டேய், ருக்கு.
அவங்க அப்பா ரங்கநாதன், அம்மா அலமேலு, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்க சார், குடும்பத்தை பத்தி சொல்லுங்க.
நாங்க வடகல் ஐயங்கார். நான் செக்ரட்டேரியட்ல ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றேன். இவ என் ஒய்ஃப் அலமேலு, ஹவுஸ் ஒய்ஃப். எங்களுக்கு ஒரே பொண்ணு ருக்மணி, கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கா. இவளுக்கு தான் வரம் தேடுறோம். நல்லா படித்த உத்தியோகத்தில் இருக்கிற மாப்பிள்ளை வேணும். இந்த கல்யாண மாலை மூலமாக அமையணுன்றது எங்கள் விருப்பம்.
சொல்லுங்க ருக்மணி, வருங்கால கணவர் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
பெரிய படிப்பு படிச்சவரா இருக்கணும்னு அவசியம் இல்ல. சொந்தமா ஒரு மிட்டாய் கடை வச்சிருந்தா கூட போதும். ஒரு பெரிய குடும்பத்துல ரெண்டு தம்பி ஒரு தங்கைக்கு அண்ணனா இருக்கணும். என்னோட இஷ்ட தெய்வம் கண்ணன். அந்த பேர் கொண்டவரா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். மொத்தத்துல எப்படிப்பட்டவரா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
எங்களுக்கு பிடிச்சவரா, அதாவது பெத்த எங்களுக்கும் அவளுக்கும் பிடிச்சவரா இருக்கணும்னு எதிர்பார்க்கறா.
ரொம்ப வித்தியாசமான எதிர்பார்ப்பு. எப்படி இருந்தாலும் கடவுள் அருளால நீங்க கேட்ட மாதிரியே கணவர் உங்களுக்கு அமைவாங்க. வாழ்த்துக்கள்.
என்னம்மா உங்க பேத்திக்கு
வணக்கம்.
Thank you sir.
கியூல மாப்பிள நிக்கிறதா சொன்னேன், இவ டிவில
வணக்கம். வரேன் சார்.
வாங்க.
நின்னுண்டு மாப்பிள தேடின்னு இருக்கா? புரோக்கரண்டியும் பேப்பர்லயும் கொடுத்து மாப்பிள திகையிலையா? பாவம், இதுலயாவது அமையட்டும்.
நிறுத்து பத்மஜா. அவளுக்கு மாப்பிள்ளை கிடைக்காம இல்ல, அவ தான் தட்டி கழிச்சுட்டே வரா. கண்ணு மேல அவ உயிரே வச்சிருக்கான்னு சொன்னேனே, அது பேச்சுக்கு இல்ல, உண்மைதான். அதனாலதான் அவனுக்காக அவ விஷத்தை குடிச்சா. அதுல அவ உயிர் போயிருந்தா நம்பி இருப்பேன். அவ துரதிருஷ்டம் பழிச்சுட்டா. அவளுக்கு உலகத்துல கண்ணனை விட வேற எதுவுமே முக்கியம் இல்ல. அதனாலதான் அவன் கிடைக்க மாட்டான்னு தெரிஞ்ச உடனே அவ சாக துணிஞ்சிட்டா. அவ அன்பை நீ புரிஞ்சுக்கவே இல்லை பத்மஜா. ரங்கநாதன் மேல இருக்கிற கோபத்துல அவ வாழ்க்கையை நீ கெடுத்துட்ட. அவ வாழ்க்கையை மட்டும் இல்ல, கண்ணன் வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் சேர்த்துதான். இன்னைக்கு சொல்றேன், உன் அண்ணா பொண்ணு உனக்கு மாட்டு பொண்ணா வந்து அழிச்சாட்டியம் பண்ணும்போது நீ ருக்குவை பத்தி நினைப்ப. இது நடக்கும், நடக்கலைன்னா என் பேரை மாத்திக்கிறேன். உன்னோட கோபம், ரங்கநாதன் பேர்ல இருக்கிற வெறுப்பு, இதனாலதான் உனக்கு நல்லது கெட்டது தெரியல. நீ நல்லவதான், ஆனா என் மாப்பிள்ளை பேர்ல இருக்கிற ஆத்திரத்துல அவன் குடும்பமே வேண்டான்னு ஒதுக்கி கண்ண மனச கலைச்சு ராதிகாவை அவனுக்கு நிச்சயம் பண்ணியிருக்க பாரு, அதுதான் தப்பு. என்னை மன்னிச்சுடு பத்மஜா. உனக்கும் எனக்கும் நடுவுல எத்தனையோ கசப்பான அனுபவங்கள்லாம் நடந்திருக்கு. அப்ப கூட நான் உன் மனசு நோகும்படியா பேசினதில்ல. இப்போ அந்த நோக்கத்தோட நான் பேசல, ருக்கு மனசை புரிஞ்சுக்கோன்னு தான் சொல்றேன். வரேன் சுந்தரம், நல்ல விஷயத்துக்காக கூப்பிட்டேன், தேவையில்லாம சங்கடங்கள்லாம் வந்துடுத்து. நான் வரேன், நான் வரேனா?
அம்மா.
ஆ
பாட்டி, நான் வேணா ட்ராப் பண்ணட்டுமா?
வேண்டாம்ப்பா, நீ அங்க வந்தா வீட்டுக்குள்ள வரமாட்ட, வெளியிலே நிப்ப. எதுக்கு? வந்தவ எனக்கு போகவும் தெரியும்.
அம்மா
போதும், யாரும் என்னிட்ட பேச வேண்டாம். அம்மா இவ்வளவு தூரம் பேசிட்டு போறா, ஒருத்தராவது எனக்கு சப்போர்ட்டா பேசினேளா? அப்போ நான் செஞ்சதெல்லாம் தப்பு இல்லையா?
அது இல்லடி பத்து, அவ ஏதோ ஆதங்கத்தில் பேசிட்டு போறா. அவ மனசு புண்பட வேண்டாம்னு தான் எல்லாரும் வாயை திறக்காம இருந்தோம்.
அப்போ என் மனசு புண்படலாமா? நீங்க எல்லாரும் அமைதியா இருந்ததுக்கு காரணம் அது இல்ல, நான் குற்றவாளி, அதான் மௌனமா இருந்துட்டேன்.
லக்ஷ்மி பேசுனதெல்லாம் கரெக்ட், அதனால தான் நான் பேசாம இருந்துட்டேன்.
ஆமா, தப்பு எல்லாம் என் பேர்ல தான். உங்களை எல்லாம் என் விருப்பத்துக்கு மீறி எதையும் செய்ய விடுறதில்ல. உங்களுக்கு பிடிச்சிருக்கா சரியா தப்பான்னு நான் கேக்குறது இல்ல, அதான் இல்லையா? சொல்லுங்கோடா. நீ சொல்லு கண்ணா, தப்பு என் மேலையா? நான் உனக்கு பிடிக்காத முடிவை எடுத்துட்டேனா? ராதிகாவை நான் செலக்ட் பண்ணது தப்பா? என் விருப்பத்துக்காக தான் நீ ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னியா?
அம்மா, ருக்கு மேல இருக்கிற பாசத்துல பாட்டி ஏதோ பேசிட்டு போறா. நாங்க யாரும் உன்னை தப்பா எடுத்துக்கலாமா? சொல்லுங்கப்பா.
நான் என்னடா சொல்றதுக்கு இருக்கு? அவ எடுக்கிற முடிவு சரியாக தான் இருக்கு. அதனால தானே எல்லாரும் தலையாட்டின்னு இருக்கோம். அதை அவ புரிஞ்சுக்கலன்னு என்ன செய்யறது?
கண்ணா, எனக்கு மத்தவாளை பத்தி கவலை இல்ல, நீ இருந்தா போதும். நீ சொல்லு, நான் உன் வாழ்க்கையை கெடுத்துட்டேனா? உனக்கு ராதிகா பொருத்தமானவ இல்லையா?
அப்படியெல்லாம் இல்லம்மா. அம்மா, எந்த அம்மாவது தான் பிள்ளைக்கு கெட்டது நினைப்பாளா? அதுவும் நீ என்னோட அம்மா, அப்படி நினைப்பியா? உன்னோட கனவுல கூட அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேம்மா. பாட்டி என்ன, அந்த கடவுளே வந்து சொன்னாலும் எங்க அம்மா எனக்கு நல்லதுதான் செஞ்சான்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
என் மேல தப்பு இல்லையே?
கண்டிப்பா இல்லம்மா. அம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாரும் ஆத்துல இருக்கும்போது ஆளாளுக்கு ஒரு மூலையில உட்காந்தா நன்னாவா இருக்கு. இப்ப கூட பாருமா, நீ சந்தோஷமா இருந்தாதான் எல்லாரும் சந்தோஷமா இருக்கா. உனக்கு மூட் அவுட் ஆயிடுத்துன்னா எல்லாருக்கும் மூட் அவுட் ஆயிடும். நீ இந்த குடும்பத்தோட ஆணி வேறுமா, நீதாம்மா எங்களுக்கு எல்லாமே.
அந்த குடும்பத்தை பத்தி பேசினாலே நம்ம ஆத்துல நிம்மதியே இல்ல. இனிமே அவளை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசப்படாது.
பேசுறது என்ன, நினைக்க கூட வேண்டாம். அம்மா, எல்லாரும் பசியோட இருக்கா, வந்து டிஃபன் கொடுமா.
ஆமா, யாருக்காகவோ என் குழந்தைகள் ஏன் பட்டினியா கிடக்கணும்? வாப்பா வா.
நான் அவ்வளவு தூரம் நம்பிக்கையா சொன்ன பிறகும் ருக்கு ஏன் இப்படி நடந்துக்கிட்டா? என் மேல நம்பிக்கை இல்லையா? இல்ல கண்ணு மேல இருந்த காதல் தான் போயிடுச்சா?
ரெண்டுமே இல்ல ராதிகா. ருக்கு கல்யாண மாலை ப்ரோக்ராம்ல கலந்துக்க காரணம் அவங்க அப்பாவோட கம்பல்ஷன் தான். அதை தவிர்க்க முடியாம தான் அவங்க வந்திருப்பா.
என்னதான் இருந்தாலும் ஒரு பாப்புலர் சேனல்ல கோடிக்கணக்கான பேர் பாக்குறப்ப எனக்கு மாப்பிள்ளை வேணும்னு கேட்டது தப்பு.
ராதிகா, நீங்க ஒரு விஷயத்தை கவனிக்கல. மாப்பிள்ளை வேணும்னு சொன்னாலே எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு சொன்னா? கண்ணன் தனக்கு மாப்பிள்ளையா வரணும்ன்றத சூசகமா சொன்னா. அதை கவனிச்சிங்களா?
இது எத்தனை பேருக்கு புரியும்? நாளைக்கே நான் நீனு மாப்பிள்ளைங்க வந்து நின்னா அவளால என்ன பண்ண முடியும்?
கண்ணன் ஒரு ஆம்பளை, அவராலேயே அவங்க அம்மா பேச்ச மீற முடியல. பாவம் ருக்கு, அவ என்ன பண்ணுவா? அவளால முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்த்தா. ஆனா ஒண்ணு, கண்ணனை தவிர வேற யாரும் மாப்பிள்ளையா வரதுக்கு அவ நிச்சயமா சம்மதிக்க மாட்டா. அவ அப்பாவோட நடவடிக்கையை பார்த்தா ரொம்ப தீவிரமா இருக்காருன்னு தெரியுது. இப்படியே போனா ருக்கு மறுபடியும் ஒரு தப்பான முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரே வழி, கவலைப்படாத நான் இருக்கேன்னு கண்ணன் வாயால ஒரு வார்த்தை வந்தா போதும். எவ்வளோ பெரிய எதிர்ப்பு வந்தாலும் ருக்கு சமாளிச்சிடுவா.
ம், கரெக்ட். இதுக்கு மேலேயும் பொறுமையா இருக்கிறதுல அர்த்தம் இல்ல. ஏதாவது ஒரு முடிவை உடனடியா எடுத்தாகணும். இல்லனா ருக்குவோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிடும். Hello.
Hi Radhika, how are you?
ம், நல்லா இல்ல. ஏன் பத்து நாளா ஃபோன் பண்ணல?
இனிமே ஃபோனே பண்ண மாட்டேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. நான் சும்மா தமாஷ்க்கு தான் கோவப்பட்டேன்.
நிச்சயமா ஃபோனில் பேச போகிறதில்ல, நேரில் மீட் பண்ணி பேச போகிறேன். எஸ், எங்கள் கம்பெனியோட நியூ பிரான்ச் சென்னையில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வர போகிறேன்.
நிஜமாவா?
அது விஷயமா தான் போன வாரம் ஃபுல்லாக அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் தான் உனக்கு ஃபோனே பண்ணல.
பொய் சொல்றீங்களா?
இன்னும் டென் டேஸ் வெயிட் பண்ணு, நானே நேரில் வந்து உண்மைன்னு ப்ரூவ் பண்ணுறேன்.
எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
இந்த விஷயத்த முதல்ல கண்ணன் சாருக்கு சொல்லு, அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா அவரோட ட்ராமாக்கு ஒரு ஸ்வீட் கிளைமேக்ஸ்.
சரி, நீங்க எப்ப வர போறீங்க?
மேக்சிமம் ஒரு டென் டேஸில் கிளம்பிடுவேன். வந்ததும் மற்ற எல்லா விஷயத்தையும் பேசி முடிச்சிடலாம். புரியுதா? Take care. ஏய், நான் கிளம்போது உனக்கு ஃபோன் பண்ணுறேன். உனக்கு என்னென்ன வேணும்னு ஒரு லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி வை. நான் வரும்போது பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுறேன். Okay, bye.
Okay, bye.
யார் போன்ல? அமரா?
ம்,
என்ன விஷயம்? ஃபேஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ருக்கு பிரச்சனைக்கு கூடிய சீக்கிரத்துல ஒரு நல்ல முடிவு கிடைக்க போகுது.
என்ன முடிவு?
ருக்குவுக்கு கண்ணன் கிடைக்க போறாரு.
புரியலையே.
வெயிட் பண்ணு, உனக்கு புரியும்.